துணையாக இருக்க வேண்டும் அம்மா. அடடா, யார் பெற்றெடுத்த பிள்ளையே தெரியவில்லையே. ஆலயத்தில் தன்னந்தனிமையில் அழுது கொண்டிருக்கிறான். பெத்தவங்க எங்க போயிருக்காங்களோ தெரியல. இவ்வளவு கூட குழந்தை மேல பொறுப்பு இல்லாம இருப்பாங்க. அம்மா யாராவது இருக்கீங்களா? இந்த பக்கம் யாராவது இருக்கீங்களா? அம்மா குழந்தை அழுவா? ஐயோ அழுதுகிட்டே இருக்கா குழந்தை. யாராவது இருக்கீங்களா? ஐயோ என்ன இது, குழந்தை அழுதுட்டு இருக்கான், மனசு கேட்கல. பெண்ணாக பிறந்திருந்தா தாய்மை குணம் இருக்கணும். எதை வேணாலும் தாங்கலாம் ஒரு பெண்ணா பிறந்தவன். குழந்தை அழுத மட்டும் யாராலையும் பெரியவங்களால தாங்கவே முடியாது. பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை, குழந்தை அழுது நிறுத்தலாம். அழக்கூடாதுடா தங்கம். என்னடா தங்கம், என்னடா பட்டு, அடடடடடடா, என்னடா முத்து, என்னடா தங்கம், போதும் போதும்டா போதும்டா போதும், ரொம்ப சிரிக்காதடா. ஐயோ பாவம், போதும் போதும் போதும்டா. அளவில்லா சந்தோஷம், தாய் பாசத்துக்காக எங்குறான் பாவம். சரி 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 சரிடா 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 சரிடா, போதும் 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 போதும். என்ன முன்னாடி உனக்கு தெரியுமா? என்ன பார்த்திருக்கியாடா? என்ன என்ன பார்த்து சிரிக்கிற? சரி மறுபடியும் வச்சுமா. ஐயோ பாவம், உண்மையா தாய் பாசத்துக்காக தான் ஏங்குறான். பெத்தவங்க இருக்காங்களோ இல்லையோ, சரி பெத்தவங்க வந்து கேட்டா குழந்தை கொடுத்துடலாம், பயப்படாதடா, அழாத. என்கிட்ட இருக்கும்போது சந்தோஷமா சிரிக்கிறீல்ல, உன்னை சிரிச்ச முகத்தோட நான் பாத்துக்கிறேன் சரியா? உன் தாய் தந்தை வர வரை உனக்கு தாயும் தந்தையாக நான் இருப்பேன். வா போகலாம்.
இது குழந்தை பாடும் தாலாட்டு, இது இரவு நேர பூபாலம், மேற்கில் தோன்றும் உதயம்.
போனமா அம்மனம். ஐயோ
என்ன ராகத்தை அடிப்பாவிய ராகம் போட்டு
என்னடி இது?
ஐயோ
வரும்போது நினைச்சேன் என்னடியா
என்னடி இது?
மகளே, யார் பெற்ற பிள்ளை அம்மா தெரியாது, யார் எடுத்தாந்த?
தெரியலப்பா பாவம். அனாதே கோயில் வாசல்ல அம்மனுக்கு கிடந்தான். பாக்குறதுக்கு மனசு கேட்கல. ஆறு குழந்தை அழுகு நிறுத்தலான்னு நாலு திசையில குரல் கொடுத்து பார்த்தேன், யாரும் திருப்பி குரல் கொடுக்கவே இல்லை.
நாலா பக்கம் கூப்பிடுத்தேன். சரி
பாவம் இருக்காங்களோ இல்லையோ, அப்படி ஒருவேளை இருந்தாலும் குழந்தை அழுது இல்லையா, கொஞ்சம் கூட அவங்க காது கேட்டிருக்காது. பாவம்ப்பா, பரிதாபமா இருந்துச்சு, மனசு கேட்கல. குழந்தை முகத்தை பார்த்து அந்த அம்மனை பாக்குற மாதிரி இருந்தது. அதனால குழந்தை நடத்திக்கிட்டு வந்துட்டேன்.
மகளே காவேரி பாவி பத்த மகளே, நீ குழந்தை அழுதுரு பாசத்தை தூக்கிட்டு வந்துட்டு பெற்று வச்சுட்டு எங்க வெளியே போனாலும் மீண்டும் வந்து குழந்தையை பார்க்க முடியுது.
ஆமா,
குழந்தை இல்லைன்னா அவ மனசு எப்படி துடிக்கும், அவ வயிறு எப்படி எரியும்? செய்யலாம் வந்து வெளியே
அதுக்கு குழந்தை மேல பாசம் இருக்கணும், குழந்தை தனியா போட்டு
என்னம்மா இது?
சொல்லம்மா.
போயிருக்கணும்.
சரிதானா இது? இது முறைதானா? ஊர் உலகம் என்ன சொல்லலாம்?
ஊர் உலகம் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
வெளியேற்ற விநாயகன்னு சொல்லுவாங்க. என்னம்மா இதெல்லாம்? காவேரி என்னடி சின்ன குழந்தை மாதிரி நடந்துக்கிற என்னம்மா?
அம்மா இங்க பாருங்க, பெத்தவங்க இருக்கிறாங்களோ இல்லையோ, அப்படி பெத்தவங்க ஒருவேளை இருந்தா குழந்தை வந்து கேட்டா குழந்தை கொடுத்துரு.
கேட்டா கொடுத்துறியா?
ஆனா குழந்தை அழுது எனக்கு மனசு கேட்கல.
சரி அப்புறம் சரிம்மா சரிம்மா சரிம்மா, நான் எடுத்துட்டு வா.
ஆமா, வாங்க போலாம். யாரு இந்த காலம்?
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட
ராஜகுல தலைவர் 23 புலிகாட்சி வரோம்.
டேய் மணமேடை போடுங்கடா.
பாக்கத்து வச்சு
டேய்
யார் அவன்?
யார் அவன்?
போறா போறா யாராவது ஐயா ஐயா ஒரு பலப்பட்ட கொடுக்காண்டா டேய்.
போடா போடா
அட பலப்படுற மணமேடை போடுனா மண்ணை தூக்குற.
என்னங்க என்ன பத்திரி குச்சி வர வச்சு பலப்படுறேன்றா?
டேய் போடுறா மணமேடை.
என்னடா இது?
வர வச்சாங்க இவரு.
போடுறா.
ஏங்க மணமேடை போய் செய்து தயவு செய்து யாரும் மெரிக்கூடாது.
ஆமாம்பா.
ஏண்டா அந்த வாய் மட்டை வச்சு அது போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? அது எடுத்து கட்டக்கூடாது. சமையல்காரர் வரல, பல்லாத்து மூட்டை வரல.
நீ தானா இருக்கிற இருக்காதா?
கல்யாணம் ஆறுங்க. மணமேடை போட சடுது மாலை ரெடி.
மாலை
எத்தனை எத்தனை எத்தனை?
ஏண்டா டேய் உனதாண்டா என்ன ஏரி வேலைக்கா போய் வர?
என்னங்க ஏரி வேலைக்கா?
ஏடா மாலை கொண்டு வந்து ஏரி மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுற.
என்ன ஏரி வேலை சாதாரணமா சொல்ற?
என்ன
போய் பாருங்க, நம்ம தாய் குலம் இந்த வேவாத வெயில எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சித்துறாங்க ஐயா.
எப்படி
சிந்துறாங்களா?
அதுக்கு முன்னாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
6 மணிக்கு
போட்டோ எடுக்கிறாடா? போட்டோ
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பளைங்கிற எழுந்தானு பாக்குறது இல்ல, பசங்க எழுந்தானு பாக்குறது இல்ல, மூஞ்சி கூட கழுத்து கிடையாது.
அப்படியா?
தலையை வச்சு ஓட்டுக்கிறேன். போட்டா எடுத்துறாங்களா?
அப்படியா போறாங்க?
அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க ஐயா. 6 மணிக்கு போட்டோ எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்புறம் மம்டி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்படி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்கண்ணா இட்டுக்கிறாங்களா?
அரைப்பாட்டு மண்ணு தேரலங்க.
காஞ்சி போச்சுப்பா.
உடனே மத்துரையில எடுத்துட்டு பாக்குறாங்க.
ஏ ஏமா டேய் இப்பெல்லாம் 20 பேர்ரா.
பொம்னாட்டிக்கு தனித்தனியா கட்டு கிடையாது. 10 பேருக்கு ஒரு குரூப்பு. 4 குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏன்டா எதுக்குடா?
மத்துரையில உட்காந்து பொம்னாட்டிக்கு வாய் வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள், அவன் எவனை வச்சுக்கிறானாடி.
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ இப்படி ஏறி வேலைக்கு போறியா? டேய் நீங்க முன்னாடி ஏறியே செய்றீங்க.
இல்லப்பா மதுவண்டி செய்யறோம்.
வந்துவாண்டியா? தெரிஞ்சிருந்தா வந்து பாத்துருப்பல்ல.
காலைல வேன் வைக்கிறேன், கும்பலா வந்து பாத்துட்டு போங்க.
இது வேலை ஆயிட்டு போகுது.
டேய் எர்றா இதுல,
ஏரி வேலை செய்யுறா
ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரி உள்ள செய்யறாங்களா?
எர்றா இதுல
ஏ காமால எறா பூமால. ஏங்க மாலை வந்தா அடுத்து மாப்பிள்ளை
மணமக
இல்ல பப்ளிக்கான அவரு.
ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருங்க.
டேய் மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டா சொல்லு.
ரெடி ஆயிட்டா? மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. புள்ளைய பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
புள்ளைய பார்த்தா ஓட்ட வண்டியா?
அப்பா வரான் ஓடு வண்டியிலே, ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
எதுக்கா அது அது
கடவர் கடவர் கடவர்.
ஏய் செஞ்சி ராஜா தேசத்துக்கு மாதிரி குதிரை வண்டியில வருவார் தந்தை.
குதிரை வண்டியில உட்காரு ஐயா. பீஸ் காலை ஏற்றி வச்சு உட்காரு.
டேய் வலது கால்றா.
வலது கால்றா.
வலது காலை ஏற்றி வச்சு இடது காலை வச்சுருவியா? உட்காருங்க.
நேரம் இருக்குது.
உட்காருமா.
டேய்
ஏடா கூட முடிச்சோம், உட்காருமா நீ.
நாய் வேற அழுவுது.
டேய் நாழியாகிறது.
நாய் தாண்டா ஐயோ.
நாய் ஆகுறது. கொஞ்சம் தள்ளி பின்னால உட்காருறியா? டேய் டேய் புறா. அப்படியே நான் கொண்டு போய் மணமேடியா.
ஏய்
ஏங்க மணமேடின்னு சொல்றதுக்கு யாரு என்னங்க நீ வேற போராட்டம். ஏங்க அடுத்து ஏமா பொண்ணுக்கு ஜோடி பண்ண முடிஞ்சாமா?
மணப்பெண்.
டேய், என்ன முடியலடா.
ஓ எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
நோ இல்லடா.
நோய் இல்லடாவா?
டேய், நீங்க 18 பேருடா.
நோய் இல்லையா?
என்னம்மா கம்மியாகி போச்சியா?
குறைஞ்சுக்கிட்டே வருதுடா.
ஐயோ டிம்சாப்ல பண்ணுது. ஒரு நாளைக்கு பவர் அதிகமா வருது, ஒரு நாளைக்கு கம்மியாகுது.
என்னடா அப்படிதான்டா இருக்கும்.
பட்டுன்னு ஜோடிச்சு அனுப்புங்கம்மா. மாப்பிள்ளை போய்க்கிறாரு.
நான் என்னடா மாப்பிள்ளை போ சொல்றேன்.
மாப்பிள்ளை எழுதி போனா யாருக்கு தாலி கட்டு நாரம் பண்ண?
போனா நீ கட்டு.
ஏங்க தாலி என்ன கட்ட சொல்றா?
ஏய் வேலைக்கார பையா, வேலைக்கார பையா.
சொல்றா அவளுக்கு கேள.
ஏய் திமிரு பத்தியா உனக்கு?
ஏய் என்னடி பண்றீங்க அவ்வளவு பேர் இருக்கீங்க?
ஏன் உள்ள வராத மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்கடா.
மாப்பிள்ளை வேற போய்
என்னடா? ஏய் என்னடா என்னாச்சு உனக்கு? ஏய் சொல்லிட்டு யார போடான்ற?
ஆடா போடா பாய்ங்க. ஏங்க ஆச்சரியங்க.
என்ன
பொண்ணு தரணும் போனாக்கா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்குது.
உள்ள போலாமாடா நீ?
என்ன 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 நலங்கு வச்சாங்களே சுத்தமரத்துக்கு பாத்ரூம் போய்க்குது.
உள்ள போலாமா? அவங்க போனாங்கடா, நீ ஏன்டா உள்ள போனா?
நீ தானே பொண்ணு விட்டானா?
வெளிய இருந்து கூப்பிட எடுத்தானே
வெளியே கூப்பிட்டா மிரட்டிட்டு போதும். அசாத போய் எட்டி பார்த்தேன்.
அசாவ போனியா?
அவனு கட்டியா உட்காந்துக்குது சார்.
நீ ஓடுமுன்னா போயிருப்ப நீ.
ஏய் மாப்பிள்ளை நிலைமை பாரு, டேய் பாடுறா.
என் மகனை பாடுறா,
நீ
அவன் போனடா அவன் மியா.
மாப்பிள்ள சார் பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உனக்கு என்ன கோவமா?
ஆமாடா கோச்சிக்கினேன்.
கோயிச்சுக்கிட்டியா?
ஆமா.
கோயிச்சு கோயிச்சுக்கு யாருக்குன்னா?
பொண்ணு கூட்டம்
அம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
என்னடா என்னடா
வாராய கோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ, வேற நெல்லை நீயும் பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ.
யாரா போறீங்க?
வாராய கோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ.
கல்யாண கரமாந்திர ஐயாவு ஆக எட்டக்கும் புண்ணியதான நடப்பு மொத்த தாலி அரப்பு.
ஆமா
டேய் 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 யாரா?
யாராவா?
ஏய் என்ன நடக்க போகுது?
யாரா பாடுறது பாட்டா?
என்ன வார்த்தை பேசுறீங்க? என்ன வாயில வந்துச்சு?
அப்பா அது அவனை சொல்லி தவறு இல்ல.
வாயில வந்துச்சா? வாயில
ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்கதான், சின்னவங்க சின்னவங்கதான். டேய் உன் கூட வேலை செய்யறவன் தானே, அவன் வாயில தவறான வார்த்தை வருதா? ஏண்டா டேய் உனக்கு அறிவுரை சொல்ல மாட்டேனே?
ஏண்டா கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது.
அதானே.
சுப நிகழ்ச்சி தானே நடக்குது.
என்னடா பேசுறான்?
மங்களகரமான வார்த்தை உன் வாயிலிருந்து வராது.
அதானே.
சரிதானே உனக்கு?
ஆடா உங்க வீட்டா ஏய்வு எடுக்கும்.
ஏய் டேய் யாரா?
இதுக்கு தான் இந்த கரமாந்தத்துக்கு நான் வந்து கிடையாதுங்க.
டேய் யாரா வா.
உங்க வீட்டா போனவியா இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுவான்.
டேய் இவனே மேலுடா, இவனே மேலு.
என்ன மேல்றா இந்த மாதிரி பேச்செல்லாம் என் வாயில வர சொல்ல பாப்பான்.
வராது.
உங்க வீட்டா ஏய்வு எடுக்கும்.
டேய் யாரா வா, சும்மா இருடா.
ஏய் தாலி கட்டுறா தாலி அறகுறாங்க.
டேய் டேய் டேய்
பாருங்க.
டேய் உன்னை
டேய் நீங்க ரெண்டு பேருமே தேவையில்ல, போங்கடா போங்கடா.
ஏங்க நீ அப்படின்னா கரமாந்தம் எடுத்துமா? யாருக்கு போ.
டேய் நாங்களே பாத்துக்கிறோம், போடா
யாராமா?
டேய்
என்னம்மா
போடா.
வந்தவனே இருந்து விட மேலு.
என்னத்த மேலு?
கதை வாங்கவே.
என்ன வேலை நடக்குதுங்க?
கொளுத்துவால் நடக்குது.
முத்து சோறு பாபு.
டேய்
நல்ல வீட்டுல வந்து பேசுவேன்.
ஏய் வீண மூஞ்சி சும்மாடா.
அம்மா மாப்பிள்ளை பொண்ணு வந்தாச்சு வந்தாச்சுமா.
இல்லப்பா பிரித்தூரு. டேய் நலங்கு வைக்கிறேன்டா, சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
அம்மா மாப்பிள்ளை பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா? கயித்துல கவுர் இல்லாத பொம்மை நாட்டிக்கா ஒரு 3 பேர் இல்ல 5 பேர் 7 பேர் வேணும்.
கவுர்லாதுங்களா போடா போடா
என்ன உங்களுக்கு கூப்பிடுறேன்?
நலங்கு வைக்கா என்னம்மா?
சின்ன
ஓ இப்படி வாமா அப்படி
யார் கூப்பிட்டாலும் போயிடுமா நீ?
அம்மா கோவப்பட்டு கிடக்கு. அவனை என்னது பாதி பண்ணி?
அதானே
ஆமாண்டா, தவறான வார்த்தை தாண்டா அது.
கரெக்டான வார்த்தை தான்.
இது கரெக்ட்.
அந்த காலத்துல பொம்மை நாட்டிகள்லாம் இருந்தாங்க. காலையில எழுந்த உடனே அந்த தாலி எடுத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவனை கண்கண்டு தெய்வம் தாலியத்தை கண்ணில் ஒத்திக்குவாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ அந்த தாலி கவுருக்கு பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
கண்டிப்பாடா.
அதெல்லாம் அந்த காலத்து பொம்மை நாட்டி.
ஏன் இந்த காலத்து பிள்ளைங்க
ஒரு 5 அக்காலத்து கூட பூசுறது கிடையாது மஞ்சா.
டேய் ஏன்டா அப்படி சொல்ற?
ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்குதான் பூசுறது கிடையாது. அப்படியே அவங்க கட்டு வரல மாட்டுன்னு பூசுதுங்க.
ம்
பாத்ரூம் ஆணில மாட்டு வந்துட்டு காயிட்டுன்னு அங்க போய் தொடம் போட்டு பெருமாத்தான் ஐயோ என் தாலி மந்து வருஷம் நேற்று மாட்டிக்கிறது.
ம்
இந்த மஞ்சா கவுருக்கு லேடிஸுக்கு ஆபத்து இல்லம்மா. தங்கத்துல சரடுன்னு வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் கூட்டு சோறா போச்சு.
ம் ஏன்டா அப்படி சொல்ற?
ஒரு 10 லட்ச ரூபாய் நகை கடையில கொடுத்துட்டு ஒரு 10 சவரத்து கைத்துல போட்டுக்கு மின்னு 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 மின்னுன்னு இந்த ஆவாத காட்சி எதிர்ட்டு காட்சி பக்கத்துட்டு காட்சி எதிரில் வரும்போது தான் இந்த புடவை மடிப்புல வெளியூட்டு முட்டு போவோம். சும்மா பாவாது. ஏய் என்ன 5 சவரம் பாரு, என்ன 10 சவரம் பாரு, என்ன 50 சவரம் பாரு, மேல மீனுக்கு சீனு போட்டு போவோம். எதிரில் டூ வீலர்ல சிவனேன்னு வருவான். அந்த தாலி பார்க்கும்போது கண்ணு பொறு பொறு பொறுன்னு இருக்கும்.
சும்மா இருப்பானா?
ஒரு கையில ஆட்டில் முருகன், ஒரு கையில தாலி ஆட்டணும்.
ஐயோ என் தாலி அத்துட்டான்.
என்னத்துக்கு
வண்டியில வர்றவன் தாலி எடுத்துன்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கயித்துல பிக்கோ மாட்டிக்கு சிறு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்கு முறுக்கோ இது வண்டி பின்னால.
ஏண்டா அறிவு இல்ல, புத்தி இல்லடா உனக்கு?
நீ அம்மா கை வாரத்துல உட்காருவ.
ஒதுங்கி நிக்கிறது இல்ல, யார் மேல கை வைக்க தெரியுது இல்ல கொஞ்சம் கூட.
Door lock.
ஏய் போடுறா.
இந்த மாதிரி தான் குழந்தைங்க திரும்ப பயந்து ஓட்டுருவான்.
ராஜா, அந்த பெட்ஷீட் எனக்கு 2 நாளைக்கு தர்றீங்களா? என்னடா புது மாடலா இருக்கு, புது மாடலா இருக்குது.
இல்ல கூட போய் படுத்துக்கடா.
அந்த அந்த பெட்ஷீட்ல பாத்துக்கலாம் ராஜா, நான் வர்றேன். என்ன அம்மா வாங்கம்மா.
குட்டியா
நான் ஒரு 3 பேர் ஏந்து வாங்க, நலங்கு வைக்கிறதுக்கு
வாங்கம்மா. ஏமா வா ஏந்து வா
வாய பையன் எத்தனை பாக்கு கம்மியாக்குது, 3 பேர் மட்டும் வா, அதிகமா வராதீங்க.
ஏந்து வாங்க. 3 பேர் வாங்க.
ஏந்து வா.
இன்னும் 2 பேரு, 2 பேர் 2 பேரு.
போதும் போதும்.
விளையாட்டு வாரிய டை அடிச்சுன்னு வரக்கூடாது தலைக்கு. அப்படியே வருவாங்க. மாமா வந்துக்கிறாரா? ஏக்கா மாமா வந்துக்கிறாரா?
பூமழை தூவி மரங்கள் வாடி ஊர்வலம் நடக்கின்றது.
ஏ பேச மாட்டா. ஏக்கா மாமாவுக்கு சரக்கு சரக்கு பின்னாடி.
நல்லா மாப்பிள்ளைய
எழில் பொங்கிடும் அன்பு தந்தையின் நெற்றி குங்குமம் சிரிக்கின்றது.
ஒரு ஒரு வரல வச்சுருங்க.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
எங்க வைக்கிறா? நிலங்கு இங்க வைப்பாங்க, போட்டு இங்க தானே வைப்பாங்க. என் ஜக்காச்சி எங்கன்னா போய் போட்டு வச்சுக்கிறியா அடியா?
மாமா தரேடி வச்சு சாப்பாடு போடுனா.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண் பற்றி போகின்ற எழிலோர் சிங்கார தேரோட்டமா.
ஏ கம்முனு போவோம்.
போய் மாப்பிள்ளைங்க.
ஓய் மாப்பிள்ளை கைக்கா
தோழியத்தானை பாரின்றி உனை கொள்ள கல்யாணத்தில் செந்தூர் நிறம் கொள்ள
மொத்தமா மொத்தமா பூசு அப்படியே.
நலங்கு வைக்கிறது போய்
பூமழை தூவி வசந்தங்கள் வாட்ட ஊர்வலம் நடக்கின்றது.
குங்குமம் எடுத்து கொடுறியா?
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
கொண்டு வை, போட்டு வை.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
நடுக்கிட்டு கொண்டு வை.
அதாம்மா.
என்னது? முத்து மாலை, முத்து மாலை, முத்து மாலை ஒன்று வை.
அதே மாதிரி அவனுக்கு பூசு. ஒரு ஒரு பூசு கை கை போய்.
சென்டரை ஒரு சென்டரை ஒரு கையில கையில விடு. என்ன, அதே மாதிரி ஒன்று போயிடு. பழுத்து கையில போ, கையில போ, கையில வச்சிரு.
கடவுள் நினைத்தான் மணனான் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. கலை மகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் ரெண்டும் ஒன்றானதே. என் மகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
கையில வையா.
தண்ணி என்னம்மா அது? அது தண்ணி.
மணமேடை தந்த மலர் போன்ற பெண்மை மணவாளன் கையில் விளையாடும் பொம்மை. மணமேடை தந்த மலர் போன்ற பெண்மை மணவாளன் கையில் விளையாடும் பொம்மை.
நீ வந்துருமா.
விளையாட்டு காண வருகின்ற தெய்வம் விளையாடுமானால் இது வாழ்வில்
ஏ ஊத்த
தண்ணி இருக்கு பாரு.
உண்மை.
கைக்குமா.
கை கவி.